I love you, I love you. அதை நீ சொல்லக்கூடாது, நீயே சொல்ற அப்படி என்று கூறி இந்த வார்த்தை மூலமாக பிரபல்யமடைந்த நடிகர் Prakash Raj அவர்களுக்கு தோளுக்கு மேல் வளர்ந்த மகள் இருக்கின்றாரா? அதுவும் ஒன்று அல்ல, இரண்டு மகள்கள் இருக்கின்றாரா? ஆம், இவருடைய முதல் மனைவிக்கு பிறந்த இரண்டு பெண் குழந்தைகள் இப்போது தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நடிகை சுகாசினி அவர்கள் தொகுத்து வழங்கும் ஓர் பிரபல்யமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் Prakash Raj அவர்கள் பங்கு பெற்ற அந்த நிகழ்ச்சியில் நடிகர் Prakash Raj அவர்களுடைய இரண்டு மகள்களும் தோன்றி அனைத்து ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். ஆம், இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இரண்டு பெண்களும் தான் நடிகர் Prakash Raj அவர்களுடைய இரண்டு அழகான மகள்களாக அமைந்திருக்கின்றார்கள். நடிகர் Prakash Raj அவர்களுக்கு முன்பே திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கும் நேரத்தில் மனைவியுடன் கருத்து வேறுபாடு காரணமாக டிவோர்ஸ் எடுத்து விவாகரத்தின் மூலமாக பிரிந்திருக்கின்றார். இப்பொழுது புதிதாக ஒரு திருமணம் செய்து உலக நாயகன் கமலஹாசன் போன்று இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் நடிகர் Prakash Raj அவர்கள். இந்த விடயம் தெரியாத Prakash Raj அவர்களுடைய ரசிகர்களுக்கு இது பெரும் அதிர்ச்சிக்குரிய விடயமாக அமைந்திருக்கின்றது. இதுபோன்ற தமிழ் cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.